Hello friends, இன்றைக்கி நாம் சூப்பரான இந்த சஷ்டிக்கு முருகருக்கு பிடித்த இந்த லட்டு தான் வந்து செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக நாம் வந்து டேஸ்டியாக நம்ம பண்ண போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நாம் வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம இந்த லட்டு முருகருக்கு சஷ்டி அன்னைக்குன்னு எல்லாருமே வந்து செய்வாங்க. இந்த லட்டு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நாம் வந்து பார்க்க போகிறோம். பாருங்க, சூப்பராக லட்டு வந்து இருக்குது. இந்த லட்டுக்கு நாம் கடாயை நல்லா சூடு பண்ணிடலாங்க. சூடு பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து தேங்காய் துருவலை வந்து அதில் போட்டுடலாம். தேங்காய் துருவல் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கிறங்க. இந்த லட்டு வந்து நீங்கள் வந்து ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கணும் அப்படின்னா தேங்காவை வந்து நல்லா வறுத்துருங்க. அப்படின்னா தான் ஒரு 10 நாள் வரைக்கும் கெடாமல் அப்படியே வந்து இருக்கும். தேங்காவை நல்லா பொன்னிறமாக ஆறு வரைக்கும் வறுக்கணும். தேங்காய் அவங்க எங்களுக்கு போட பிடிக்காது அப்படின்னா கூட நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். தேங்காய் வந்து போடணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நான் ஆனால் டேஸ்ட்டுக்கு வந்து தேங்காய் வேணும் அப்படிங்கிறதுக்காக தேங்காய் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். நீங்களும் வந்து தேங்காய் இந்த மாதிரி நல்லா வறுத்து போட்டுக்குங்க. இப்போ நம்ம தேங்காவை இந்த மாதிரி பொன்னிறமாக வந்து வறுத்தாச்சு. இதை வந்து ஒரு இதில் ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து முந்திரி வந்து போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து டேஸ்ட்டுக்கு வந்து நம்ம போடுறது தான். நம்ம வந்து திணை லட்டு தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இந்த திணை லட்டு வந்து நிறைய பேர் திணையை வந்துட்டு ஊற வச்சு காய வச்சு பண்ணுவாங்க. நம்ம அதெல்லாம் எதுவுமே பண்ண போகிறது இல்லைங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நாம் வந்து இன்றைக்கி வந்து பண்ண போகிறோம். நீங்கள் வறுத்தா மட்டும் போதும், இந்த லட்டு சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இப்போ நாம் இந்த முந்திரியை வந்து நல்லா வந்து வறுத்துக்கிறலாம். வறுத்துட்டு அப்படியே அதையும் வந்து தேங்காய் கூடயே வந்து கொட்டி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முந்திரி கூட நீங்கள் வந்து பாதாம், பிஸ்தா உங்களுக்கு எது பிடிக்குமோ இந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வெறும் முந்திரி மட்டும்தான் போட்டிருக்கேன். முந்திரி வந்து இந்த மாதிரி வருந்தா வந்து போதுங்க. இப்போ அதை எடுத்தாச்சு. இப்போ நாம் இதில் ஒரு கப் அளவுக்கு வந்துட்டு இன்றைக்கி திணை அரிசி தான் வந்து போட்டிருக்கேன். களையெல்லாம் இல்லை, அப்படியே வந்து பாக்கெட்லேருந்து கொட்டிட்டேன். திணை அரிசி வந்து ரொம்ப ரொம்ப வறுக்க முடியாது. நம்ம நார்மல் ரைஸ் மாதிரி வந்து வறுகாது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து வறுத்து காட்டுறேன். ஆனால் வந்து நல்லா நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா மொறு மொறுன்னு இருந்துச்சு அப்படின்னா நல்லா வருந்துச்சுன்னு அர்த்தம். இல்லை விரதங்களில் வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அரிசி வந்து இதனுடைய கலர் வந்து மாறி வந்து இருக்கும். அப்போனா அது வந்து வருந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். நான் உங்களுக்கு ஃபைனலாக காட்டுறேன் இது வந்து எப்படி வருந்துருந்துச்சு அப்படிங்கிறத. இது வந்து சிம்பிளில் வச்சே நீங்கள் வந்து பண்ணலாம். ஏன்னா ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் வந்து வச்சிங்கனாவே வந்து உங்களுக்கு வந்து போதுங்க. இந்த அரிசி வந்து நல்லா வந்து வருந்துடும்.
இங்கே பாருங்கள், நல்லா வந்து வறுத்தாச்சு நம்ம அரிசியை. இப்போ அதனுடைய கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேஞ்ச் ஆகிட்டே வந்து வருது. இந்த அரிசி வந்து ரொம்ப நேரம் வறுகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா இந்த அரிசி வந்து ரொம்ப பொடிசாக இருக்கனால நம்மளுக்கு சீக்கிரமே வந்து வறுத்துருவோம். ஏன்னா இது வந்து ரொம்ப ஈஸி, இது லட்டு பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. ரெண்டாவது வந்து அரைக்கிறது ரொம்ப ஈஸியாக வந்து நம்மளுக்கு வந்து அரைஞ்சிரும். அதான் வந்து இந்த திணையரிசியில் வந்து இருக்கக்கூடியது. இந்த திணையரிசியில் லட்டு பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு வந்து இப்போ நிறைய பேர் வந்து திணையரிசியே வந்து சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து லட்டு பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. முக்கியமாக முருகருக்கு ரொம்ப பிடிச்ச இந்த லட்டு தான். இந்த லட்டை சஷ்டி அன்னைக்குன்னு வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ நாம் நல்லா வந்து வறுத்தாச்சு. இப்போ இது கூடவே வந்து நம்ம வறுத்து வச்ச அந்த தேங்காய், அந்த முந்திரி இதையும் வந்து போட்டு நல்லா சூடு ஆறுற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாங்க. வெயிட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து ஒரு பவுட்ரு மாதிரி வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். எவ்வளோ தூரம் பவுட்ரு மாதிரி அரைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து அரைச்சிருங்க. அதுவே உங்களுக்கு வந்து போதும். இப்போ நம்ம நல்லா வந்து சூடு ஆறுறதுக்காக இந்த மாதிரி வந்து கிளறி விட்டுருக்கோம். இப்போ நம்ம இதை மிக்சியில் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இங்கே பாருங்கள், இதை நல்லா வந்து வறுத்தாச்சுங்க, அரைச்சாச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து அரைச்சதுக்கு அப்புறம் வந்து நீங்கள் ஒன்றுமே செய்ய வேணாங்க. இது கூட வந்து நெய் போடணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி தேன் மட்டும்தாங்க வந்து போட்டிருக்கேன். தேன் போட்டுட்டு நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு கிளறி விட்டுட்டு பிடிச்சிங்க அப்படின்னா சூப்பரான திணை லட்டு ரெடி ஆயிரும். இங்கே பாருங்கள், நீங்கள் அடுப்புலலாம் வைக்க வேண்டியதில்லை. அடுப்பில் வச்சிடாதீங்க. அடுப்பில் வச்சிங்கன்னா தேன் வந்து பிரிய ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து அடுப்பே இல்லாமல் சும்மா நீங்கள் வந்து ஸ்பூனை வச்சு கிளறி விட்டுட்டு பிடிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சூப்பரான லட்டு உங்களுக்கு ரெடிங்க. இங்கே பாருங்கள், நான் நல்லா வந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இது நீங்கள் கொஞ்சம் குறைவான தேன் ஊற்றுனீங்கன்னாவே போதும். அதிகமாக தேன் ஊற்றணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லைங்க. தேன் மட்டும் நீங்கள் வந்து நல்ல தேனாக வந்து கடையில் வாங்கிக்கிறங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து உருட்டியாச்சு லட்டை. இங்கே பாருங்கள், சூப்பராக உருட்டை வந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களும் இதே மாதிரி லட்டு பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான லட்டு ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கடி சாப்பிடுங்க. நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க. இங்கே பாருங்கள், நல்லா வந்து லட்டு எல்லாத்தையும் நம்ம உருட்டி இன்னொரு பிளேட்டில் வச்சாச்சு. இந்த லட்டுவை குறைவாக செய்யுங்க. ஏன்னா எப்போ வேணும்னாலும் நீங்கள் அடிக்கடி உங்கள் வீட்டிலையே வந்து செஞ்சுக்கலாம்.